வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான சுரக்காய் சட்னி தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோ ஒரு சுரக்காய் சட்னி போட்டிருக்கேன், அது வேறு டைப்பில் இருக்கும், இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஸோ வாங்க அந்த அருமையான சுரக்காய் சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை, வறுக்காதது எதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதை வந்து வறுத்துக்கலாம். இப்போ வேர்க்கடலை நல்லா வறுபட ஆரம்பிச்சிருச்சு. இதில் காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் சேர்த்துக்கலாம். இது வந்து குட்டி வர மிளகாயாக இருக்கிறதுனால நான் வந்து ஒரு பத்து எடுத்திருக்கேன். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு மூணு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி பெரிய வெங்காயம் கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இது வந்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளியை சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸாக ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி லேசாக வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கப் அளவுக்கு சொரக்காய் விதையெல்லாம் எடுத்துகிட்டு தோலையும் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த சொரக்காய் நல்லா வேகணும். இதில் ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அடுப்பு ஃபுல்லாக குறைச்சி வச்சுருங்க. குறைச்சி வச்சுட்டு மூடி வச்சிடலாம். சிம்மிலே வந்து அது வேகட்டும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சுரக்காலாம் நல்லா வெந்துருச்சு. அதே சமயம் தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். உங்கள் சூட்லேயே வந்து தேங்காய் வதங்கிடும். லேசாக பரட்டி விட்டுட்டு அவ்வளோதான். இது ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ சட்னி நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மிக்சி அலசிட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். கெட்டியாக வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம், தண்ணியாக வச்சுக்கிறதுனாலும் இந்த சட்னி வந்து வச்சுக்கலாம். இதில் வந்து சொரக்காய் சேர்த்துருக்கோன்னு சொன்னால் தான் தெரியும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அந்த கடலைப்பருப்போட ஃப்ளேவர் நல்லா வரும். வேர்க்கடலை சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா சூப்பராக வரும். கடுகு, உளுந்து, பெருங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், அருமையான சொரக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட் வீடியோவில் அது ஒரு மெத்தடில் போட்டிருக்கேன். ஸோ அதுவும் செஞ்சு பாருங்கள், இதுவும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். கன்சீவாக இருக்கிறவங்களுக்கு கைகால் வீக்கம்லாம் வரும். அந்த மாதிரி வீக்கம் இருக்கும்போது இந்த சொரக்காய் சட்னி சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த நீர் எல்லாமே வெளியே வந்துடும். கெட்ட நீர் உடம்புல இருந்தாலும் வெளியே வந்துடும். உடல் எடையும் குறையும். சுகரும் நல்லா கண்ட்ரோல் பண்ணும். சுகர் கண்ட்ரோல் பண்ணுறதுல சொரக்காய் ஜூஸ் வந்து சாப்பிட சொல்லுவாங்க. சொரக்காய் ஜூஸும் சாப்பிடலாம். காலைல வெறும் வயிற்றுல எடுத்துகிட்டு வந்தீங்கனாலும் நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். இந்த மாதிரி நம்ம சட்னியாக வச்சு சாப்பிட்டோம்னாலும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இதில் இதில் போட்டிருக்க வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான பொருட்கள் தான். அதனால் வந்து சுகர் லெவல் ஏறாது. ஸோ அதோடு நம்ம இந்த சொரக்காயும் சேர்த்து பண்ணும்போது இன்னுமே நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.